கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா 40:14. தமக்கு அறிவை உணர்த்தவும் தம்மை நியாய வழியிலே உபதேசிக்கவும் தமக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்கவும் தமக்கு விவேகத்தின் வழியை அறிவிக்கவும் அவர் யாரோடு ஆலோசனை பண்ணினார்? அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் யார்? தம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் எப்படி இருக்கிறார்? அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளை எப்படி நேசிக்கிறார் என்பதை இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அவர் யார் தெரியுமா? நமக்கு அறிவை உணர்த்துகிறவர். அவர் யார் தெரியுமா? நம்மை நியாய வழியிலே உபதேசித்து நடத்துகிறவர். அவர் யார் தெரியுமா? நமக்கு ஞானத்தை கற்றுக் கொடுத்து அறியாமையினால் வருகிற ஆபத்தை விலக்குகிறவர். அவர் யார் தெரியுமா? விவேகத்தின் வழியை அறிவிக்கிறவர். இந்த வழியிலே நடந்தால் நீ கெட்டுப்போவதில்லை, இந்த வழியிலே நடந்தால் நீ புத்திமானாவாய், இந்த வழியிலே நடந்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று நல்ல வழியை நமக்காக கண்டுபிடித்து காட்டுகிறவர். ஒருவேளை பாதை தவறி வேகமாக தவறான பாதையில் தோல்வியோடு நடந்து கொண்டிருக்கிறீர்களோ, வேகம் அல்ல, விவேகம் நமக்கு தேவை. அதை தருகிறவர் அன்பு ரட்சகர். ஆமென். அவர் யார் தெரியுமா? இத்தனை ஆசீர்வாதங்களை தந்து நம்மை வெற்றியின் பாதையிலே, மகிழ்ச்சியின் பாதையிலே, உயர்வின் பாதையிலே நம்மை ஜொலிக்க செய்கிறவர். ஹல்லேலூயா. கலங்காதிருங்கள். இந்த காலை நேரத்தில் அவர் உங்களை நேசிக்கிறதுனால உங்களுக்காக வெளிப்படுகிறார். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்தில் அறிவை உணர்த்துகிறவரே, நியாய வழியில் உபதேசித்து நடத்துகிறவரே, ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறவரே, விவேகத்தின் வழியை அறிவிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்த மக்களை ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில். ஆமென்.